Very good morning guys. Have a great day for all of you. Thank you so much that you are giving wonderful support for videos on my channel. ஒரு முக்கியமான டாபிக் எடுத்து அந்த டாபிக் ஸ்கிப் பண்ணாம கம்ப்ளீட்டா பாருங்க. டெஃபினட்டா அந்த டாபிக் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம லைஃப்ல நடக்கிற நிறைய விஷயங்களுக்கு நம்ம யாரையோ ஒரு ஆளை காரணம் காமிச்சிட்டு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அதை ஒரு செயல்பாடுகள் நம்ம குறைத்து நம்ம வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கோம். அது தப்பு, அது கரெக்டா அப்படின்னு பார்த்தாச்சுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு அப்படின்னு சொல்றேன். தயவு செய்து உங்களுடைய செயல்பாடுகள், நீங்க செயல்படுத்துகிற முறை எல்லாவற்றிலையும் நீங்க முதல்ல உங்க மேல ஒரு கான்ஃபிடன்ஸ் வச்சா மட்டும்தான் நீங்க அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ண முடியுமே தவிர, நீங்க எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையில நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து தெளிவா நீங்களே பிக்சரைஸ் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை நடத்துறதுக்கு முயற்சி எடுத்து பாருங்க. டெஃபினட்டா வாழ்க்கை சரியா இருக்கும். ஆனா கஷ்டங்களை வந்து அனுபவிக்கிறதுக்கு நீங்க தயாரா இருக்கணும். முதல்ல கஷ்டங்களை அனுபவிக்க தயாரா இருக்கணும். சாக்ரிஃபைஸ் பண்ண ரெடியா இருக்கணும். அதாவது வந்து எல்லாமே வந்து உடனே நடக்கிற விஷயமே கிடையாது. நம்முடைய எண்ணங்கள் வந்து பெரிதாக இருந்தால் அதற்குடைய உழைப்பும் வந்து அதிகமா இருக்குங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இங்க இருக்கிற ஒவ்வொரு பர்சன்ஸும் அதிகமான வழிகளை அனுபவித்து நிறைய விஷயங்களை வந்து கத்துக்கிட்டு தான் ஒரு லெவல்ல கிராஸ் பண்ணி போயிருப்பாங்க. அது அவங்கள்ட்ட நம்ம கேட்டு பார்த்தா மட்டும் தான் தெரியும். டெஃபினட்டா நம்ம லைஃப்ல கிடைக்கிற எல்லா விஷயங்களையுமே நம்ம நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டு தான் ஒரு ஸ்டெப் மேல போக முடியும். வலிகளை பொறுத்துக்க கத்துக்கணும், லாசஸை பொறுத்துக்க கத்துக்கணும். ஓகேங்களா? சோர்ந்து போகக்கூடாது. இது எல்லாத்தையும் நீங்க வந்துட்டு கடந்து போவதுனா மட்டும்தான் நம்முடைய படி நம்முடைய வெற்றி படியா மாறத்துக்கு ஒரு வாய்ப்பு நிறையவே இருக்கும். சில பேருக்கு வந்துட்டு நிறைய முயற்சி எடுத்தும் அவங்களால அடுத்த கட்டத்துக்கு போக முடியாம இருக்கும். சில பேருக்கு வந்து உடனே வந்து நடந்துரும். நம்ம நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். பட் ஆனால் we should not be jealous about others. நம்ம யாருமே வந்துட்டு அவங்க அப்படி இருக்காங்க, இவங்க அப்படி இருக்காங்க, அந்த மாதிரி விஷயங்களை நம்ம என்ன பண்ணக்கூடாது. யாருமே நம்ம பொறாமைங்கிற விஷயம் இல்லாம அவங்கவுங்க முயற்சிக்குள்ள கூலி கண்டிப்பா கிடைக்குங்கிற நம்பிக்கை நமக்குள்ள இருந்து நம்ம என்ன பண்ண முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கணும். என்னைக்கா ஒரு நாள் அந்த முயற்சி நமக்கு வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை உங்க மேல இருக்கணும். ஓகே, என்னடா இவ்வளோ பண்றோம், இவ்வளோ ட்ரை பண்றோம், இவ்வளோ விஷயங்களுக்கு நம்ம செய்துட்டு இருக்கோம், ஆனாலும் கூட நமக்கு அந்த இறைவனுடைய பார்வை நம்ம படலையே, நம்ம எங்க மிஸ் பண்ணோம், உழைப்புல எங்க நம்ம சோர்வானோம் அப்படிங்கிறத நம்ம வந்து நம்ம அதை நினைச்சு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகாம அதை ரீகரெக்ட் பண்ணி நம்ம வந்து ரெண்டாவது ஒர்க்கு நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தாச்சு அப்படின்னா டெஃபினட்டாக அது வந்து நமக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கிடைக்கும். நம்ம என்ன விஷயங்கள்லாம் வந்து அதிகப்படுத்தணும், என்ன விஷயங்கள்லாம் வந்து நம்ம மிஸ் பண்ணோம், எங்கெங்கெல்லாம் வந்து லாக் ஆச்சு அப்படிங்கிற விஷயத்த ஒரு செல்ஃபாக அனலைஸ் பண்ணி நம்ம அதை ரீகரெக்ட் பண்ணால் மட்டும் போதும். அது எல்லாமே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா வந்துட்டு கஷ்டப்பட்டு கிடைக்கிற எந்த ஒரு விஷயமும் நமக்கு நிலையாக இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே, அதனால கஷ்டப்படுறத இஷ்டப்பட்டு பண்ணுங்க. எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும் சரி, உனக்கு நீ ஒர்க் பண்ற இடமா இருக்கணும் சரி, நீ வந்து பண்ற பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, எப்பவுமே வந்து ஒரு ஆத்மார்த்தமான உணர்வோடி ஒரு நம்ம ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும், நம்முடைய வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சி நீங்கள் பண்ணால் மட்டும்தான் அதில் அவுட்புட் இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் ஏதோ ஒரு கடமைக்காக நம்ம செய்கிற எந்த விஷயத்துலையும் நமக்கு வந்து நம்மளுடைய எதிர்பார்த்த பிரதிபலனை எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறதான் நிசப்தமான உண்மை. நிறைய விஷயங்களுக்கு கற்றுக்க ட்ரை பண்ணுங்க. நிறைய விஷயங்களை வந்துட்டு ஒரு கம்பேரிசன் பண்ணாதுங்க. ஓகேங்களா? எல்லாருடைய அட்வைஸையும் நம்ம எடுத்து நம்ம லைஃப்பை கொண்டு போகணுங்கிற அவசியம் இல்லை. ஓகேங்களா? அட்வைஸ் எடுத்துக்கலாம், ஆனால் அட்வைஸை நம்ம வாழ்க்கையை இருக்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருடைய மனிதர்களுடைய எண்ணங்களுடைய பிரதிபலிப்பு தான் அவருடைய வாழ்க்கையுடைய நெக்ஸ்ட் லெவல். சில விஷயங்கள் வந்து நமக்கு நடந்த விஷயங்களை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அதை வச்சு நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியும். ஓகே, அதுக்குள்ள முயற்சிகள் மட்டும் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கணும். அந்த முயற்சியை மட்டும் என்னைக்குமே கைவிட்டுறாதீங்க. ஓகேங்களா? நம்மளுடைய கடந்த காலங்கள் எப்படி வேணா இருக்கலாம். ஓகே, ஆனால் வருங்காலம் நமக்கு நினைச்ச பிடிச்ச ஒரு காலமாக மாறணும் அப்படின்னா அதுக்கான உழைப்பும் அதுக்கான கடினமான முயற்சியும் விடாமுயற்சியும் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நினைத்த காரியத்தை நடத்த முடியும். ஓகே, அந்த நிலையை நீங்கள் அடைவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் உங்களுடைய நம்பிக்கை, இறை நம்பிக்கை, உங்களுடைய நம்பிக்கை எல்லாவற்றையும் நீங்கள் ஒரு சேர இணைத்து உங்களுடைய உழைப்பை அதிகப்படுத்தி உங்களுடைய திங்கிங்ஸு, உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையும் வந்து மாற்றி உங்களுடைய ஹேபிச்சுவல் எல்லாத்தையும் மாற்றுறீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் நினச்ச விஷயங்களை அடைய முடியும். அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது. கஷ்டம் இல்லாமல் எதுவும் கிடைக்காது. இஷ்டப்பட்டு செய்கின்ற எந்த விஷயத்திலையும் அவங்க ஒரு முடிவு கண்டிப்பாக இருக்கும் என்பது மாற்று கருத்து கிடையாது. தயவு செய்து சொல்கிறேன். ஓகே, நீங்கள் இழந்தது எதுவாக இருந்தாலும் சரி, வருங்காலத்தில் நம் இழந்ததையும் சேர்த்து நாம் மீட்டுக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கை உங்களிடம் இருந்தால் நீங்களும் ஒரு வெற்றியாளன் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஓகே, கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய முயற்சியும் வெற்றி முயற்சியாக மாறும். அது ஒரு நாள் உங்களுக்கான வாழ்க்கையாக மாறும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஓகே, விமர்சனங்களை கண்டு பயந்து விடாதீர்கள். உங்கள் மீது பழி சுமத்தப்பட்டால் அதை பற்றி பயந்து ஒதுங்கி விடாதீர்கள். நீங்கள் உங்களுடைய நோக்கம் என்னவோ அதன் மீது பயணித்துக் கொண்டே இருங்கள். வருங்காலம் உங்கள் காலமாக மாறும். அதுவரை பொறுத்து கொள்ளுங்கள். பொறுமை மிக மிக அவசியம். பொறுத்தால் பூமி ஆளலாம், இந்த உலகை ஆளலாம். ஆகையால் நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் இருந்தால் கண்டிப்பாக பொறுத்து கொள்ளுங்கள். காலங்கள் சரியான நேரத்தில் பதில் சொல்லும் என்பதில் மாற்றுக்கருத்து கிடையாது. அந்த காலம் பதில் சொல்லும் வரை நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளையும் உங்களுடைய உழைப்பையும் கூட்டி உங்களுடைய மனதை உங்கள் வேலையில் உங்களுடைய தொழிலில் அதிகமாக கவனம் செலுத்தி உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நகர்வே முயற்சி செய்யுங்கள் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். I will come back to you with new videos. Until bye. Thank you so much. Bye bye.